சோமனஅள்ளி அக்குமாரியம்மன் கோவில் வளாகத்தில் கிழக்கு ஒன்றிய திமுக செயற்குழு கூட்டம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த சோமனஅள்ளி அக்கு மாரியம்மன் கோவில் வளாகத்தில் பாலக்கோடு கிழக்கு ஒன்றிய திமுக செயற்குழு கூட்டம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ கே கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய அவைத் தலைவர் சிவராஜ், பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தலைமை யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் அவரது வெற்றிக்கு அனைவரும் உழைக்க வேண்டும். இப்போதிருந்தே திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். மகளிர் உரிமை தொகை, மகளிர் இலவச பேருந்து, மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய பொருளாளர் பூமணி, மாவட்ட பிரதிநிதிகள் சண்முகம், முத்தப்பன், பெரிய நஞ்சப்பன், ஊராட்சி மன்ற தலைவர் குட்டி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கந்தசாமி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி அமைப்பாளர்கள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.